வாழ்நாள் சாதனையாளர் தமிழ் விருது பெறக்கூடிய மணியம் செல்வம் ஐயா அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவிக்க பள்ளியினுடைய செயலர் அவர்களை அன்புடன் வேண்டுகின்றோம். வாழ்நாள் சாதனையாளர் தமிழ் விருதினை ஏற்று பெருமைப்படுத்திய திருமிகு மணியம் செல்வன் ஐயா அவர்களை ஏற்புரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கின்றோம்.
ரொம்ப அற்புதமான மாலை நேரத்தில் ஆரம்பித்த ஒரு ஃபங்க்ஷன். எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அந்த பிகினிங்லேருந்து, பிகினிங்னு நான் சொல்கிறது வந்து இந்த பள்ளி வளாகத்துக்கு உள்ளுக்குள்ளே வந்ததுலேருந்து அன்பு அப்படியே பொழிஞ்சிட்ருக்காங்க. அந்த எல்லோரும் வரவங்களுடைய விருந்தினர்களுக்கும் அதை ஏற்று அதை பொறுப்பாக அதை ஒரு ஒரு விஷயத்திலும் அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பிரமிப்பு ஊட்டுது. முக்கியமாக நான் வந்து பேசுகிறத விட என்னுடைய ஓவியம்தான் பேசணும் அப்படின்னு தான் நினைப்பேன். ஸோ நான் வந்து கண்ணில் பார்க்குறதும் காதில் வாங்கிக்கிறதும் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி அந்த இதுக்கு வரும்போது எனக்கு இந்த மாணவர்களை பார்த்தோன்னே எனக்கு சின்ன ஸ்கூல் ஞாபகம் தான் இருந்தது. ஏன்னா அந்த முதல் முதல்ல நான் பிஎஸ்ஐ ஸ்கூல்ன்ட்டு மயிலாப்பூரில் இருக்கிற ஒரு பிஎஸ்ஐ ஸ்கூலில் நான் 75ல் நான் வந்து மேகசினுக்கு படம் போடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதுதான் முதல் வாய்ப்பு எனக்கு வந்து பத்திரிகை துறைக்குன்ற மாதிரி என்னுடைய ஸ்கூல்லேருந்து ஆரம்பித்த அந்த பருவ காலம் தான் எனக்கு இப்போ இன்றைக்கி ஞாபகம் வருது. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியான இது. சபையில் விட்டுருக்கிறவங்களுக்கும் ரொம்ப எப்படி என் வணக்கத்தை சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு பேச்சே வரல. ஸோ அவங்கெல்லாம் பேச்சாளர், எல்லாம் பேச வேண்டியதெல்லாம் ரொம்ப அற்புதமாக அவங்கெல்லாம் பேசிட்டாங்க. எனக்கு இந்த ஒரு தொழில் வந்து என்னுடைய தந்தையின் மூலிமா நான் வந்து அவருடைய ஒரே மகனாக அந்த தொழிலை ஏற்று நான் பண்ணதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் விட்டு போன கனவுகளை நான் வந்து தொடர்ந்து பண்ணுறதுக்கு அவருடைய ஆசீர்வாதமாக தான் நான் அதை நான் எடுத்து பண்ணுறேன். ஏன்னா அப்படி பண்ணும்போது எனக்கு இந்த ஒரு தொழிலில் எந்த ஒரு தொழிலுமே நம்ம வந்து காந்தியோட ஒரு வாசகத்தில் சொல்லப்படும், நீ உனக்கு அவங்களுக்கு நீ சர்வ் பண்ணுறேன்னு நீ நினைக்காத, அவங்கள உன்னுடைய திறமையை உனக்கு வாய்ப்பு தராங்க உன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு அப்படின்றத அந்த காந்தியோட வாசகத்தை நான் படிச்சிருக்கேன்.
அந்த வாசகத்துக்கு தகுந்த மாதிரி தான் என்னோடய பத்திரிக்கை துறை வந்து என்னுடைய யூனிவர்சிட்டியே பத்திரிக்கை துறை தான். கல்லூரியில் படிச்சிருக்கும் போதேருந்தே ஆரம்பித்து நான் படங்கள்லாம் போட்டது. அதே மாதிரி ஒவ்வொரு பத்திரிக்கையும் ஆசிரியர்களும் அதுக்கு எழுத்தாளர்களும் சரி, ஸோ அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். அந்த சேலஞ்செல்லாம் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஓவியன் அப்படின்ற ஒரு பெயர் தான். ஆனால் அந்த ஓவியன் பல அரிதாரங்களை பூசுகிற மாதிரி நான் வந்து ஒரு சரித்திர கதைக்கு போட்டால் அதனுடைய தன்மை தனியாக இருக்கணும். அதே மாதிரி சமூக கதைக்கு போடும்போதையும் அதனுடைய தன்மை தனியாக இருக்கணும். ஒரு கவிதைக்கு போட்டாலும் சரி, ஒரு கட்டுரைகளுக்கு போட்டாலும் சரி, அது அதுக்கு ஒரு தனி தன்மை இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, ஒரு பத்திரிகையில் தொடர்ந்து ஒரு 54 ஆண்டுகளாக படம் போடும்போது நம்முடைய அப்பப்போ புதுப்பிச்சுட்டு நம்முடைய உள்ளுக்குள்ளேருந்து எழுச்சி வர்றதை நம்ம வந்து அதை வந்து பண்ணுறதுக்கு எதுவுமே தயங்கக்கூடாது. எல்லோரும் சொன்னாங்க, அந்த தருணங்கள் தான். நாம் அந்த தருணங்கள், அந்த ப்ரெசன்ஸ் என்ஜாய் பண்ணிட்டேன்னா அது ஹிஸ்ட்ரி ஆகிடும் உங்களுக்கு டெஃபினட்டாக. அதில் சந்தேகமே இல்லை. என்னுடைய லைஃப்பில் அந்த மாதிரி ஒவ்வொரு தருணங்களும் எனக்கு வந்து அந்த ஒரு சந்தர்ப்பத்தை வாய்ப்பு கொடுத்தது. நான் வந்து ஒரு படைப்பு அப்படின்னு வரும்போது அதனுடைய எல்லா ஒரு இதையும் பார்க்கும்போது நான் உங்களுக்கு மாணவர்களுக்கு, ஏன்னா நான் பேசுகிறத விட சுருக்க நான் பேசுகிறதுனால நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். சிற்பம் வந்து கலைகள்லேயே சிற்பம் வந்து ரொம்ப வந்து பெரிய ஒரு சிரமமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு கல்லுக்குள்ளே ஒரு சிற்பத்தை வடிக்கணும் அப்படின்னா அதில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த வேண்டாததை ஒதுக்கும் போது ஒரு நல்ல சிற்பம் உருவாகுது. அது வேண்டாததை தவிர்த்துட்டு அது வரும்போது ஒரு நல்ல அழகான சிற்பமாகுது. அதே மாதிரி ஓவியம்ன்றது வந்து எது வேண்டுமோ அதை நம்ம வந்து சேர்க்கும்போது ஒரு நல்ல ஓவியமாகுது. ஸோ என்னுடைய லைஃப்பில் நான் நினைக்கிறது என்னென்னா, நம்முடைய லைஃப்பை மாணவர்களாக நீங்கள்லாம் எது வேண்டாததோ அதெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு சிற்பமாகவும், எது வேணுமோ ஒரு நல்ல விஷயத்தை உள்வாங்கி ஒரு நல்ல ஓவியமாகவும் வரைஞ்சி உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துங்கன்னு சொல்லி நான் இந்த எளிய இதை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய திருமிகு மணியம் செல்வன் ஐயா அவர்களுக்கு நன்றி உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.